பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்து வரோம். இந்த சஃபர் மாசத்துல நம்ம இன்னைக்கு நம்ம துஞ்சினா சலவாத்தை எப்படி நியத் வைத்து ஓதணும் அப்படின்னு பார்க்கலாம். நீங்க உங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக எவ்வளவோ அமல்கள் செஞ்சிருப்பீங்க. சில நேரங்களில் அது கிட்டத்தட்ட வந்து நடக்கிற மாதிரி இருந்திருக்கும், ஆனால் நடந்திருக்காது. பல தடுங்கல்களை பார்த்ததுக்கு பிறகு நீங்களே என்ன நினச்சிப்பீங்கன்னா, இது நமக்கு கொடுத்து வைக்கல, அவ்வளோதான், இது நமக்கு நடக்கவே நடக்காதுன்னு சொல்லிட்டு விட்டுருப்பீங்க. அப்படி விட்ட தேவைகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சலவாத்தின் மூலமாக நிறைவேறும். பொதுவாகவே சலவாத்து அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொள்ள வைக்கக்கூடிய ஒரு பெரிய மந்திரமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த சலவாத்து மட்டும் இல்லை, பொதுவாகவே சலவாத்துனாவே அப்படிதான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம சலவாத்து சொல்வது அப்படிங்கிறது அல்லாஹ் குர்ஆன்லேயே நமக்கு என்ன பண்ணியிருக்கான், காட்டி கொடுத்துருக்கான். அதுவும் அல்லாஹுவே சொல்வதாக குர்ஆன்ல சொல்றான். முஃமின்களே, நானும் மலக்குமார்களும் நபியின் மீது சலவாத்து சொல்கிறோம், எனவே நீங்களும் நபியின் மீது சலவாத்து சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இதுவரை நம்மள்ட்ட அல்லாஹ் வந்து என்னை தொழுவுங்க, என்னை நீங்க நினைச்சு திக்ரு செய்யுங்க, அந்த மாதிரி அல்லாஹ் சொல்லியிருக்கான். எனக்கு நன்றி செலுத்துங்க, என்கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்லியிருக்கான். ஆனா நான் இதை செய்யறேன், என்னோட சேர்ந்து நீங்களும் செய்யுங்கன்னு அல்லாஹ் சொன்னதில்லை. அது இப்படி சொன்ன ஒரே ஒரு விஷயம் சலவாத்து மட்டும்தான். அப்போ குர்ஆன்லேயே அல்லாஹ் செய்யக்கூடிய ஒரு அமலாக அல்லாஹ் சொல்றது வந்து சலவாத்தாக இருக்குது. சலவாத்து அப்படிங்கிறது வாழ்த்து தெரிவிக்கிறது. அல்லாஹுவை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல நம்ம துவா கேட்கறது. அப்போ அல்லாஹ்விடத்துல நம்ம நபிக்காக கேட்கக்கூடிய துவா தான் சலவாத்து. அந்த சலவாத்தை நம்ம ஓதினால் அதுக்கு பின்னாடி கேட்கக்கூடிய துவாக்களை நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடுங்கள் இல்லாமல் வானத்துக்கு போய் சேருதாமா. அப்போ நம்ம துவாக்கள் வானத்துக்கு உயர்ந்து போய் அல்லாஹ்விடத்துல சேர்ந்தா மட்டும்தான் அது கபுலாக்கப்படும். அப்படிப்பட்ட மந்திரமாக சலவாத்து இருக்கு. அதில் இந்த சலவாத்து ரொம்ப சிறப்புக்குரிய சலவாத்து. ஆலிம்கள் இதுக்கு நிறைய சிறப்புகள் சொல்லியிருக்காங்க. பொதுவாக இந்த சலவாத்து எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ சஹாபாக்களுடைய ஒரு கூட்டம் வந்து பிற்காலத்தில் என்ன பண்ணுறாங்க, வாழ்ந்தவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெளியே போயிருக்காங்க, வெளிநாடுகளுக்கு போயிருக்காங்க. அப்போ எல்லாம் எப்படி இருக்குன்னா கடல் பயணம் மூலமாக தான் போயிருக்காங்க, ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு. அப்படி கடல் பயணத்தில் போகும்போது பெரும் கப்பல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீற்றத்தில் மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க அவங்க. அதை வந்து கரை சேர்த்துறக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த நேரத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் தோன்றி இந்த சலவாத்தை கற்றுக் கொடுத்ததாகவும், அதை ஓதியதுக்கு பிறகு அந்த கப்பல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃபாக போய் லேண்டாச்சு, கடலும் வந்து சீற்றம் வந்து முழுசாக வந்து அடங்கிருச்சு அப்படிங்கிறதை அவங்க சொல்லியிருப்பாங்க. இதை எதற்காக நியத்து வைத்து ஓதினாலும் அந்த ஒரு தேவை நமக்கு தடுங்கள் இல்லாமல் நிறைவேறும். எவ்வளோ துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும் சரி, அதை வந்து அல்லாஹ் லேசாக்கி அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பான்னு சொல்லிட்டு நமக்கு ஆலிம்கள் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த துஞ்சினா சலவாத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அந்த சலவாத்தை நான் ஃபஸ்ட்டு ஓதிட்டு அதில் என்ன இருக்குன்னு சொல்கிறேன். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் வாலா ஆலி சையதினா முஹம்மதின் சலாத்தன் துஞ்சினா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத்தி வ தக்லிலனா பிஹா ஜமீ அல் ஹாசாத் வ துதஹிருனா பிஹா மின் ஜமீஇ ஷைஆத் வ தர்ஃபஹுனா பிஹா இந்தக தரஜாத் வ துபல்லிக்னா பிஹா அக்ஷல் காயாத் மின் ஜமீஹல் ஹைராத் ஃபில் ஹயாத் பஹதல் மமாத் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் அப்படிங்கிறதான் அந்த சலவாத்து. இதில் அல்லாஹ்விடத்துல என்ன பண்ணுறோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் உன்னுடைய சாந்தியும் ரஹ்மத்தையும் பொழி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு, இன்னும் அதன் பரக்கத்தால் எங்களுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடு, எங்களுடைய ஆசைகள் அனைத்தையுமே வந்து கபுல் செய்துவே, எங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், சிரமங்கள் அனைத்தையும் போக்கிவே, அதை கொண்டு எங்களுக்கு மறுமையில இம்மையில உயர்ந்த பதவியை கொடு, இன்னும் யாரும் அடைய முடியாத ஒரு அந்தஸ்தை கொடுன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அல்லாஹ்விடத்துல செலவாத்து சொல்லி அந்த செலவாத்தின் பொருட்டால் எங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறோம். நம்ம செலவாத்து ஓதுனாவே அல்லாஹ் நமக்கு என்ன சொல்கிறான், உங்கள் மேலே அருள் புரிகிறேன்னு தான் சொல்கிறான். அருள்னா என்ன அர்த்தம், அல்லாஹுடைய ஆசீர்வாதம்னு அர்த்தம். அல்லாஹ் நமக்கு அருள் புரிந்தாதான் நமக்கு சாப்பாடு கிடைக்கும், தண்ணி கிடைக்கும், நல்ல வேலை, வருமானம், வசதி எல்லாமே கிடைக்கும். அப்போ தேவையானதெல்லாம் நிறைவேறுவதற்கு அருள் வந்து முக்கியம். அந்த அருளை வந்து அல்லாவே சொல்லிட்டா உங்களுக்கு செலவாத்து ஓதுவதன் மூலமாக கொடுக்குறேன்ட்டான். நம்ம இந்த செலவாத்துல பர்டிகுலராக நம்ம என்ன கேட்குறோம், ஹாஜத்தை நிறைவேற்று, கஷ்டத்தை போக்குன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு நமக்கு எது தேவையோ அதை நம்ம என்ன பண்ணுறோம், நோக்கி நம்ம கேட்குறோம். இப்போ இது எப்படி ஓதுறோம்னு பார்த்தீங்கன்னா, தினமும் 100 முறை ஓதுங்க. 7 நாள் நியத்து வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு 7 நாள் அந்த காரியம் நிறைவேறலைன்னா அப்படியே அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் ஒரு 2-3 நாள் சேர்த்து என்ன பண்ணலாம், 10 நாளாக நியத்து வச்சு முடியுங்க. சில விஷயங்கள் வந்து பார்த்தா நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம நிறுத்தாமல் என்ன பண்ணலாம்னா இன்னும் வந்து அதை அப்படியே நீட்டித்து ஓடலாம். தினமும் 100 முறை ஓதுனா போதும். எந்த நேரத்தில் வேணால் ஓதலாம். தொழுகை இல்லாதவங்க, ஒழு இல்லாதவங்களும் இதை வந்து செய்து கொள்ளலாம். அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கீழே இருக்கக்கூடிய ஹைப் அப்படிங்கக்கூடிய பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பாயிண்ட்ஸ் காட்டும். நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுவும் வந்து லைக் கொடுக்குற மாதிரி தான். அப்போ மற்றவங்களுக்கு இது காட்டுறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.